Hello friends, welcome back to our channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு கார்டனை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம மூணு வீடியோஸ் டூர் பிளாக் பார்த்துட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து சப்ஸ்கிரைபர் வாட்ஸ்அப்பில் சீட்ஸ் வாங்கியிருந்தாங்க. அந்த டவுட், அவங்க கேட்ட டவுட்டை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த அம்மா என்ன கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் ஏஜ் இருக்கும், ரொம்ப வயசானவங்க தான். பட் எனக்கு கார்டனிங்கில் ரொம்ப இஷ்டம்னு சொல்லியிருந்தாங்க. என்கிட்ட சீட்ஸ் வாங்கியிருந்தாங்க ஒரு டென் டேஸ் முன்னாடி. இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அவங்க மெசேஜ் பண்ணாங்க, இந்த மாதிரி ரெண்டு இலையும் விட்டு வளர ஆரம்பிக்கவும் செடி வந்து அப்படியே டல்லாகி காஞ்சி போயிடுச்சு, என்ன ரீசன் கேட்டாங்க. நான் அப்புறமா என்ன பண்ணீங்கன்னு கேட்டேன். அப்போ சொன்னாங்க, அவங்க வந்து ஃபுல் சன்லைட்டில் அப்படியே அந்த தொட்டியை வச்சுட்டேன்னு சொன்னாங்க, அதாவது டெரஸில். ஸோ டெரஸ் கார்டனாகட்டும் கிரவுண்ட் கார்டன் ஆகட்டும் நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். சம்மரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வெயில் அதிகமாக இருக்கும்போது ஃபுல் சன்லைட்டில் விதைகளை போட்டு வளர்க்கக்கூடாது அப்படின்னு. செமி ஷேடில் வைங்க அல்லது ஃபுல் ஷேடில் வைங்க. கொஞ்சம் ரெண்டு இலை மூணு இலை விட்டு வளர ஆரம்பிக்கவும் கொஞ்சம் வெயிலுக்கு மாற்றிக்கலாம். இந்த பால்சம் ஜீனியா காஸ்மாஸ் செடிகளெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய செடிகளுக்கு இடையில எனக்கு வளர்ந்துட்டுருக்கு. பட் இருந்தாலும் வெயில் அதிகமாக இருந்தாலுமே என்னோடய கார்டனில் செடிகள் நல்லா பச்சை பசேர்னு இருக்கிறதுக்கு காரணம் செடிகள் பக்கத்தில் பெரிய பெரிய செடிகள், இந்த சின்ன சின்ன செடிகள் பக்கத்தில் பெரிய பெரிய செடிகள் இருக்கிறது தான் ரீசன். ஸோ இருந்தாலும் ஒரு சில செடிகள் காஞ்சும் போகுது. அது என்ன எவ்வளோ பெரிய கார்டனராக இருந்தாலுமே வெயிலோட தாக்கத்தில் எல்லா செடிகளுமே வளர்ந்துரும்னு சொல்ல முடியாது. ஸோ அடுத்து பார்க்கலாம் என்னென்ன செடிகள் டேமேஜ் ஆகிடுச்சுன்னு. பட் இன்றைக்கி நாங்கள் வந்து டூர் போக முன்னாடி சன்ஃப்ளவர் சீட் போட்டிருந்தேன். அது எத்தனை செடிகள் எனக்கு வளர்ந்ததுன்னு பார்க்கலாம். அதாவது ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு சீட் நான் வந்து போட்டிருந்தேன். பக்கத்தில் பக்கத்தில் தான் நான் வந்து போட்டிருந்தேன். நான் அதுவும் கிரவுண்டில் தான் போட்டிருக்கேன். தொட்டிலையும் வளர்க்கலாம். தொட்டியில் நீங்கள் வளர்க்குறீங்கன்னா ஒரு தொட்டியில் ஒரு சன்ஃப்ளவர் பிளான்ட் அல்லது ரெண்டு சன்ஃப்ளவர் பிளான்ட் வளருங்க. டென் இன்ச்சஸ்லேருந்து டுவெல் இன்ச்சஸ் வரைக்கும் சன்ஃப்ளவருக்கு பாட் எடுத்துக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து பாட்டை வந்து சைஸ் வந்து டவுட் கேட்குறீங்க. சன்ஃப்ளவருக்கு வந்து கொஞ்சம் பெரிய பாட்டாக இருந்தால் தான் செடி வந்து நல்லா பெரிய செடியாக வரும், பெரிய பூக்களாக வரும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து பெரிய சைஸ் பாட்லேயே விதைகள் போட்டு வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போது இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ் நல்லா போ நமக்கு வளர ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது பதினஞ்சு நாள் இருக்கும் நான் விதைகள் போட்டு. அப்புறமா நாங்கள் டூர்லாம் போயிட்டு வந்தோம். ஒருத்தவங்கள வேலைக்கு வச்சு அவங்கள வந்து வாட்ரிங்லாம் செடிகளுக்கு பண்ண சொல்லியிருந்தோம். நல்லா பண்ணியிருந்தாங்க. செடிகள் நல்லா ஹெல்த்தியாகவே இருந்துச்சு. பட் எவ்வளோ பெரிய கார்டனாக இருந்தாலும் இந்த சம்மர் டைமில் வந்து செடிகளை வந்து காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏதோ ஒரு சில செடிகள் நம்ம வந்து மிஸ் பண்ணத்தான் செய்வோம். ஏன்னா வந்து சர்வை பண்ணாது எல்லா செடிகளுமே, குட்டி குட்டி செடிகள் வந்து எல்லா செடிகளுமே சர்வை பண்ணணும்னு சொல்ல முடியாது. ஒரு சில செடிகள் டேமேஜ் ஆகும், காய்ஞ்சும் போகும். ஸோ அதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து டெரஸ் ஆகட்டும், அதாவது கிரவுண்ட்லேயும் வைக்கலாம், தரையிலையும் வச்சுருப்போம், நம்ம தொட்டிலையும் மொட்டை மாடியிலேயும் தொட்டிலையும் நம்ம வச்சுருப்போம். ஸோ தொட்டியில் வைக்கிற செடிகள் பெரும்பாலும் பெரிய செடிகளுக்கு பெரிய தொட்டிகளுக்கு இடையில நீங்கள் வச்சு விடும்போது அதோட நிழல் இந்த செடிகளுக்கு படும்போது நமக்கு வந்து சின்ன சின்ன செடிகளும் நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வந்து டெரஸ் கார்டனில், ஏன்னா வந்து நம்ம கிரவுண்ட் கார்டனில் வந்து பெரிய பெரிய மரங்கள், பல வகை செடிகள் அந்த மாதிரிலாம் வச்சு விட்டுருப்போம். அது பக்கத்தில் தான் நம்ம வந்து மேக்ஸிமம் செடிகள் வளர்க்க ஆரம்பிப்போம். பட் டெரஸ் கார்டனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் சன்லைட் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா செவுத்தோட நிழலில் அல்லது வந்து பெரிய தொட்டிகளுக்கு இடையில இந்த மாதிரி ஏதாவது நிழலான பகுதி, காலையில் மட்டும் வர்ற வெயில் அல்லது ஈவினிங் மட்டும் வர்ற வெயில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து தொட்டிகளை வைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் தான் செடிகளுக்கு வந்து வெயில் வரும். ஸோ அப்போ அதனால் நம்ம வந்து செடிகளை வந்து காப்பாற்றி கொண்டு வந்துடலாம். சின்ன சின்ன செடிகளுக்கு மூணுலேருந்து நாலு மணி நேரம் வெயில் பட்டாலே போதுமானது. ஃபுல் ஷேட்லேயும் நம்ம வைக்கக்கூடாது. அதுக்காக நம்ம வந்து ஷேடில் தான் செடி, செமி ஷேடில் தான் வைக்கணும்னு சொல்லியிருந்தேனே தவிர ஃபுல் ஷேடில் வைக்கக்கூடாது. பாருங்கள், இங்கே வந்து எனக்கு காலையில் மட்டும்தான் சன்லைட் வரும் இந்த செடிகளுக்கு. ஸோ பாருங்கள், இதுதான் கிழக்கு திசை. ஸோ இங்கேருந்து வர்ற சன்லைட் வந்து எனக்கு மதியம் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறமா எனக்கு வந்து நிழல் வர ஆரம்பிச்சிடும், அப்புறமா வெயில் இருக்காது. ஸோ இந்த மாதிரியான இடங்களை பார்த்து நம்ம தேர்ந்தெடுத்து விதைகள் போட்டு வளர்க்க ஆரம்பிக்கலாம். டெரஸ்லேயும் நீங்கள் பெரிய மரங்கள் வச்சுருக்கீங்க, தொட்டியில் வச்சுருப்போம் இல்லையா, பெரிய செடிகள், செம்பருத்தி செடி அந்த மாதிரி வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு இடையில இந்த மாதிரி விதைகள் போடுற தொட்டியை நீங்கள் வச்சு அதில் வளர்க்க ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் செடிகள் வந்து ஒரு அஞ்சு ஆறு இலை விட்டு பெரிய செடியாக வளர ஆரம்பித்ததும் நீங்கள் வந்து அதை கொஞ்சம் டைரெக்டாக சன்லைட்டுக்கு மாற்றி நட்டு எடுத்து வச்சிடலாம் தொட்டியை. ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒரு தொட்டியில் வந்து ஒரு நான் விதைகள் போட்டு வளர்க்குறீங்க, ஒரு பத்து செடி வளர்ந்துருக்கு. ஸோ நாற்றுக்கள் எடுத்து மாற்றி நடுறீங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் அந்த நாற்றுக்களை எடுத்து ஃபுல் சன்லைட்லேயும் நான் மாற்றி நட்டு வச்சிடக்கூடாது. ஃபுல் சன்லைட்டில் கண்டிப்பாக ப படுற இடத்துல வச்சிட்டிங்கன்னா செடிகள் வந்து காஞ்சி போகும். ஸோ அது வந்து நல்லா வேர் விட்டு வேர் பிடிச்சி வளர்கிற வரைக்கும் நீங்கள் வந்து அதையும் செமி ஷேடில் தான் வைக்கணும். ஸோ இந்த மாதிரியும் கண்டிப்பாக பார்த்துக்கணும். இங்கே பாருங்கள், இந்த காஸ்மாஸ் வந்து விதைகள் தானாக விழுந்து முளைச்சி வளர்ந்த காஸ்மாஸ். அதனால இது வந்து அந்த பெரிய காஸ்மாஸ் நான் பிடுங்கி போட்டுட்டேன். ஏன்னா பீச் காஸ்மாஸ் வந்து பெரிய காஸ்மாஸ் பூத்து முடிஞ்சு ஓஞ்சிடுச்சு. ஸோ அதனால் இது வந்து இதுக்கு வந்து ஃபுல் சன்லைட் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால இந்த காஸ்மாஸ் கொஞ்சம் டல்லாகி நமக்கு காய ஆரம்பிச்சிடுச்சு. என்ன என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் சன்லைட்டில் தான். ஸோ அந்த ஃபுல் சன்லைட் நமக்கு வந்து எப்போ செடிகளுக்கு அதிகமாக இருக்குதோ, அதோட வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக செடிகளை வந்து டல்லாகி டேமேஜ் ஆக தான் செய்யும். ஸோ அதனால் மெயினாக நம்ம வந்து பார்க்கறது ஃபுல் சன்லைட்டில் செடிகளை வளர்க்காமல், அதாவது விதைகள் போட்டு வளர்க்குற செடியை ஃபுல் சன்லைட்டில் வைக்காமல் நிழலில் வைக்கணும். பாதி சன்லைட், பாதி மதியம் வரைக்கும் இருக்கிற சன்லைட்டோ, ஈவினிங் வரைக்கும், மதியத்துலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்கிற சன்லைட்லேயோ வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து நான் இந்த விதைகள் போட்டு விட்டுருக்கேன்னா இந்த இடத்துல வந்து எனக்கு பாதி நேரம் தான் சன்லைட் இருக்கும். அதாவது காலையிலேருந்து மதியம் வரைக்கும் தான். ஏன்னா பக்கத்தில் ஒரு பெரிய செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி மரமே எனக்கு இருக்குது. ஸோ அதனால் அதோட நிழலில் எனக்கு செடிகள் வளர்கிறதுனால செடிகள் நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது மாதிரி நீங்கள் வளர்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வளர்க்கும் போது தரையிலே ஆகட்டும் டெரஸ்லேயே ஆகட்டும் பெரிய செடிகளுக்கு இடையில விதைகள் போட்டு சின்ன செடிகளை வளர்க்கும் போது கண்டிப்பாக நம்மளோட செடிகளை நம்ம வந்து பெரிய செடிகளாக வளர்த்து கொண்டு வந்துடலாம். ஸோ இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, அப்போவே பீச் காஸ்மாஸ் இருந்தது. அந்த செடி பூத்து முடிஞ்சு ஓஞ்சி போயிடுச்சு. நான் பிடுங்கி போட்டதும் பக்கத்தில் இருக்கிற செடிகளுக்கெல்லாம் வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பால்சம் செடியும் அதில் தான் காஞ்சும் போயிடுச்சு பாருங்கள்.
ஸோ அந்த பெரிய காஸ்மோஸ் செடியோட நெல் நல்லா வளர்ந்துட்டு இருந்தது. பட் மற்ற செடிகளெல்லாம் நல்லா எனக்கு ஹெல்த்தியாகவே இருக்குது. பக்கத்தில் இருக்கிற அந்த பால்சமெல்லாம் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துட்டுருக்கு. பட் அந்த ரெண்டு செடியும் வெயிலோட தாக்கத்தில் காஞ்சு போயிடுச்சு. ஸோ எப்படினாலும் எவ்வளோ பெரிய கார்டனாக இருந்தாலும் பெரிய சின்ன சின்ன செடிகளை நம்ம மிஸ் பண்ணத்தான் செய்வோம். ஸோ அதை வந்து நம்ம சர்வை பண்ணி காப்பாற்றி கொண்டுறது நம்ம சேலஞ்சே இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.